Hi friends, welcome to Kolathur's Kitchen. நல்லா சமைப்போம், நல்லா சாப்பிடுவோம்.
Hi friends, welcome to Kolathur Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னு ஒரு சூப்பரான எக் மசாலா ஃப்ரை தான் பார்க்க போகிறோம். இது பாருங்கள், ஒரு 5 முட்டை எடுத்து அவிச்சு வச்சுருக்கேன். இந்த முட்டை வறுவலுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், காஷ்மீரி சில்லி ஒரு அரை ஸ்பூன், காரம் இருக்காது, அது கலருக்காக நம்ம போடுறோம். ஒரு ஸ்பூன் வெறும் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், 1/4 ஸ்பூன் சீரகத்தூள், ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான தண்ணியை ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். வீட்டில் எதுவும் காய் இல்லை அப்படின்னா டக்குன்னு இதை வச்சு சாப்பிட்டோம்னா முடிஞ்சிடும். ஒரு தக்காளி சட்னி வச்சுக்கிட்டு ஒரு கீரை ஏதாவது இருந்ததுன்னா அதுக்கு சைட் டிஷ் அதை வச்சுட்டிங்கன்னா சீக்கிரத்தில் வேலையை முடிஞ்சிடும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரு மீடியமாக நம்ம இந்த மசாலா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ எடுத்து வச்சுருக்கிற இந்த முட்டையை நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். எல்லாத்துலேயும் இந்த மசாலா போட்டு வச்சாச்சு. பாருங்கள், சூப்பராக இருக்குது. இப்போ இது வந்து ஒரு 20 நிமிஷம் ஊறட்டும். தவாவில் வச்சு நம்ம வறுத்துக்கலாம் முட்டையை. பாருங்கள், நல்லா எக்கு வந்து மசாலாவில் ஊறிடுச்சு. இப்போ கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இப்போ தேவையான அளவு வறுக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ இந்த முட்டையை எடுத்து நம்ம தவாவில் போட்டுக்கலாம். அனல் இருந்து இதுக்கு கம்மியாக தான் நம்ம வைக்கணும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா முட்டை வந்து கொஞ்சம் வெந்து வரும்போது டப்புன்னு வெடிச்சிரும். இப்போ அனல் குறைச்சிட்டேன். முதல்ல அடிப்பக்கம் நல்லா வேகட்டும். வெந்ததுக்கு அப்புறமா நம்ம மேலே திருப்பி போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ திருப்பி போட்டுக்கலாம். இப்போ இந்த பக்கம் கொஞ்சம் வேகட்டும், அதுக்கப்புறமா ஆஃப் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு, நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ அவ்வளவுதான். இதை ஒரு தட்டில் எடுத்து நம்ம வச்சுக்கலாம். லெமன் ரைஸுக்கு சூப்பராக இருக்கும், புளி சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சிம்பிளான அண்ட் டேஸ்டியான எக் மசாலா வறுவல் ரெடி. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், சீக்கிரமாக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதுக்கெல்லாம் ரொம்ப டைமே எடுக்காது, ரொம்ப நேரம் நம்ம கிச்சனில் நிற்கணுன்ற அவசியமும் இல்லை. பாருங்கள், சீக்கிரமாக ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப சிம்பிளானது தான். ஓகே, நீங்கள் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோடைய நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye friends.